தாய்மார்களுக்கு பெரிதும் பயன்படுகின்ற குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற உங்களது வேட்பாளராகிய என்னை, உங்களது வீட்டு பிள்ளையாகிய என்னை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்கள் அனைவரையும் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அருமையான நேரத்திலே கடந்த நின்று போன தேர்தலிலே உங்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியின்படி வெற்றி பெற்ற பிறகு உங்களால் நான் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக எம் எல் ஏவாக வெற்றி பெற்ற பிறகு ஏற்கனவே சொல்லியிருந்த ஐம்பத்தி ஏழாயிரம் வீடுகளை நிச்சயம் கட்டித் தருவதற்கான அனைத்து முயற்சிகளை மேற்கொள்வேன் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். சிலர் கேட்கலாம், கடந்த முறை நீங்கள் ஆளுங்கட்சியின் வேட்பாளராக வந்தீர்கள், அப்பொழுது நீங்கள் ஐம்பத்தி ஏழாயிரம் வீடுகள் கட்டித் தருவேன் என்று சொன்னீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்களோ சுயேட்சையாக போட்டியிடுகின்றீர்கள், எவ்வாறு முடியும் என்று கேட்பீர்கள். உண்மையிலேயே இந்த தேர்தல் என்பது இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத துரோக துரோகிகளின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தேர்தல் என்பது தமிழக மக்கள் அனைவரும் உங்களது முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த துரோகிகளை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதன் மூலம் தமிழகத்திலே மீண்டும் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் ஆட்சியை, இதய தெய்வம் அம்மா அவர்களின் ஆட்சியை உருவாக்குவதற்காக நீங்கள் வாக்களிக்கிறீர்கள். அதுவும் எதிரிகளின் பிளட் பிரஷரை, துரோகிகளின் இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய தாய்மார்களின் சின்னமாகிய குக்கர் சின்னத்திலே நான் போட்டியிடுகின்றேன். பிரஷர் குக்கர் சின்னம் தான் குக்கர் சின்னம் உங்களுக்கு நன்றாக அறிமுகமான சின்னம். அது அந்த சின்னத்திலே போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். சில போலிகள் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் கண்டெடுத்த, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்டெடுத்த சின்னத்தை இன்றைக்கு உங்களிடம் நாங்கள் பெற்றுவிட்டோம் என்றெல்லாம் கூறிக்கொண்டு வருவார்கள்.
எப்படி இரட்டை இலை சின்னம் என்பது புரட்சி தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் இருந்த இடத்திலே இன்றைக்கு நம்பியாரையும் பி எஸ் வீரப்பாவையும் வைத்தது போல அவர்கள் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சின்னத்தை நீங்கள் எங்களுக்கு மீண்டும் மீட்டு தர அம்மா அவர்களின் வழியிலே நடக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளைகளாகிய எங்களுக்கு நீங்கள் மீட்டு தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலையே இப்பொழுது இங்கே வந்திருக்கிறது. அதுவும் அம்மா அவர்களின் தொகுதியிலே வந்திருக்கின்ற தேர்தலிலே நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது எதிரிகளையும் துரோகிகளையும் நீங்கள் அவர்களுக்கு ஒரு முடிவு கட்ட இருக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்த்து குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு அங்கே தேர்தல் அலுவலகத்திலே நாங்கள் அமர்ந்திருந்த பொழுது ஏற்கனவே நான் போட்டியிட்ட சின்னத்தை பெற்ற அவர் அவராகவே என்னிடம் வந்து தொப்பி சின்னத்தை உங்களுக்கிடம் நான் சமர்ப்பிக்கிறேன், என்னை உங்கள் இயக்கத்திலே சேர்த்துக் கொள்ளுங்கள், தொப்பி சின்னம் இங்கே வாக்கு கேட்க வராது என்று சொல்லி சென்றார். அதுபோல இன்றைக்கு இந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், நமது மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் வெற்றிவேல் அவர்களும், நமது கழகத்தின் அமைப்பு செயலாளர் கரூர் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமாகிய எனது அன்பு தம்பி செந்தில் பாலாஜி அவர்களும் இந்த சின்னத்தை தாய்மார்கள் பெரிதும் விரும்புகின்ற இந்த சின்னத்தை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து தந்தார்கள். நீங்கள் வாக்குப்பட்டியிலே பார்த்தவுடனே ஞாபகம் வருகின்ற சின்னம் குக்கர் சின்னம். அந்த சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் நாங்கள் மீண்டும் புரட்சி தலைவரின் சின்னத்தை மீட்டெடுக்க உதவி செய்வீர்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்த்து எங்களுக்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். நமது முப்பத்தி ஒன்பதாவது வட்டத்தின் கோரிக்கையாகிய பட்டா இல்லாத வீடுகளுக்கு பட்டா வழங்க நிச்சயம் நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். அதுபோல நமது பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாகிய சுத்தமான குடிநீர் கிடைப்பதற்கு நிச்சயம் நான் உங்களில் ஒருவனாக இருந்து போராடி பெற்றுத் தருவேன் என்பதை இந்த நேரத்திலே உறுதியோடு கூறிக்கொண்டு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.